அமுத பாரதி ஐயா ஒரு நாள் எங்ககிட்ட பேசும்போது சொன்னார், வண்ணத்து பூச்சி எப்படி இருக்குது அப்படின்னு. வண்ணத்து பூச்சி அழகாக இருக்குதுங்கய்யா, ஒவ்வொரு பூலையும் அதை உட்காந்துட்டு உட்காந்துட்டு வரும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், வண்ணத்து பூச்சி பசிக்காக அலைகிறது, உங்களுக்கு அழகாக தெரிகிறது அப்படின்னா. வண்ணத்து பூச்சி என்ன அழகாக இருக்கணுங்கிறதுக்காக அலையுது, இல்லை நம்மளாம் பாராட்டணுங்கிறதுக்காக அலையுது, அது பசிக்காக அலையுது. ஒரு அழகான உயிரினம் தன்னுடைய வயிற்று பசிக்காக அலைகிறது என்பதை என்னைக்காவது நாம் யோசித்து பார்த்துருக்குறோமா? அது அழகா இருக்கு, முடிஞ்சால் அதை கையில் பிடிக்க முடியுமா? முடிஞ்சால் அதை ஒரு ஃபோட்டோவில் பிடிக்க முடியுமா? அதை விரலில் வச்சுக்கிட்டு ஒரு செல்ஃபி எடுக்க முடியுமாங்கிறதான் நம்ம சிந்தனை. ஆனால் ஒரு கவிஞன் எப்படி சிந்திக்கிறான்? இந்த வண்ணத்து பூச்சி ஒவ்வொரு மலர்லையும் போய் உட்கார்ந்து தன் பசிக்காக உணவு தேடி அலைகிறது என்று நினைக்கிறான் என்றால் அந்த இரக்க குணம் நம்மளுக்கு வரணும்னா இலக்கியம் படிக்கணும், கவிதைகள் வாசிக்கணும், அடுத்த தலைமுறையோடு அதை நம்ம உட்கார்ந்து பேசணும். இந்த கவிதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முபாரக்னு ஒரு சின்ன பையங்க, ஒரு இளைஞன், அவன் ஒரு கவிதை எழுதியிருக்கான். அவங்க வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்து, சோறு மிச்சமானா நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க? சாதம் குழம்பு மிச்சமானா நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க? வீட்டில் உள்ள நாய்கள்லாம் நம்ம திங்காது அப்படி முடிவு பண்ணிட்டு அதை நல்லா விரவி நாய்க்கு போய் வைப்பாங்க. நிஜமாவே போய் வைப்பாங்கல்ல. இப்போ நம்மளை வைக்க சொன்னால் என்ன செய்வோம்? அதை விரவி கொண்டு போய் நாய்க்கு வச்சுட்டு ஓடி வந்துடுவோம். ஆனால் அம்மா வைக்கும்போது நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களா? ஒரு சில அம்மாக்கள் வைக்கும்போது அதில் உள்ள மிளகாவை, வத்தலை, உரப்பாக இருக்கிற ஏதோ ஒரு பொருள் அதிலிருந்து அதெல்லாம் எடுத்துட்டு வைப்பாங்க. இந்த முபாரக்குங்கிற பையன் பார்த்துட்டு எழுதுறான் கவிதை, வீட்டு வாசலில் மிச்ச உணவுக்காக காத்திருக்கும் நாய்களுக்கு மிளகாய்களை நீக்கி போடும் அம்மாவின் மனிதாபிமானத்தில் அதிகம் கலந்திருக்கிறது தாய்மை என்று எழுதினான். ஒரு நாய்க்கு தானேங்க சோறு போடுறோம், அதுக்கு சோறு போடுறதே பெருசு. ஆனால் அதில் உள்ள மிளகாயை எடுத்துட்டு அதுக்கும் உரைக்கும்ல, அதுக்கும் காரமாக இருக்கும்ல. ஒரு நாய்க்கு கூட வயிற்றிலே ஒரு உணர்வு இருக்கிறது, அது கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற தாய்மை இருக்கிறது இல்லையா? இதை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். இன்னொரு உயிருடைய வலியை நம்முடைய வலியாக யார் உணர்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல மனிதர்களாக வளருவார்கள். நம்ம எல்லாருமே பிள்ளைங்க இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும்னு நினைக்கிறோமே தவிர நல்ல மனிதனாக என் பிள்ளை வர வேண்டும் என்று எத்தனை பெற்றோர்கள் நினைத்திருக்கிறோம்? நீங்க பாட புஸ்தகத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க விஞ்ஞானியா வருவாங்க, மருத்துவராக வருவாங்க, பெரிய தொழிலதிபராக வருவாங்க. ஆனால் இலக்கிய புத்தகங்களை கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் நல்ல மனிதர்களாக வருவார்கள் என்பதை தயவு செஞ்சு ஒவ்வொரு பெற்றோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எல்லாம் தான் படித்தோம், என்ன பண்ணி கிழிச்சோம்? பட்டுக்கோட்டை கேட்ட மாதிரி எல்லாமே படித்தோம். ஆனால் எதையுமே ஏன் நம்மளால் வாழ்க்கைப்படுத்த முடியவில்லை? இன்னொரு மனுஷனுடைய உணர்வை ஏன் நம்மளால் மதிக்க முடியலை? என்னுடைய நண்பர்கள்லாம் துபாய்க்கு டூர் போயிருந்தாங்க. டூர் போனாலே நம்ம என்னங்க செய்வோம்? மொபைல் எடுத்துகிட்டு செல்ஃபி தானே எடுப்போம். எல்லாமே செல்ஃபி பிள்ளைகளாக ஆயிட்டாங்க. செல்ஃபியாக எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க துபாயில் எல்லா இடத்துலையும். ஒரு டெசர்ட், ஒரு பாலைவனத்துக்கு கூட்டு போயிருக்கிறாங்க. ஒரு ஜீப்பில் குதிச்சு குதிச்சு அந்த பாலைவனத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே நிறைய கடைகள் அது இதுன்னு இருந்திருக்கு, ஒட்டகம்லாம் இருந்திருக்கு. அதில் ஒரு நண்பருக்கு ஒட்டகத்து கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் ஒட்டகம் கடிச்சு கடிச்சு வச்சுட்டா என்ன செய்ய? நம்ம ஊர் நாய் கடிச்சாலே 16 ஊசி போடணுன்றாங்க, ஒட்டகம் கடிச்சா என்ன ஆகுமோன்ட்டு தயங்கிக்கிட்டே நின்றுருக்காரு. அந்த ஒட்டகத்தை மேய்ப்பார்ல அவர், அண்ணே அதெல்லாம் கடிக்காது வந்து சும்மா நில்லுங்க அண்ணேன்னு இருக்காரு. நம்மால் அசந்துட்டாரே, நீ நம்ம ஊர்க்காரனாடா? ஆமனே, ராம்நாடு பக்கத்துலன்னு ஒரு கிராமத்து பேரை சொல்லியிருக்கார். சரி, நம்ம ஆளுங்க எல்லா ஊர்ல இருக்கானுங்கடான்னு சொல்லி அவரோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டார். ஒட்டகத்துக்கு கூட ஒரு செல்ஃபி, ஒட்டகத்துக்கு பக்கத்தில் அதை மேய்க்கிறவரையும் நிப்பாட்டி ஒரு செல்ஃபி, இப்படி எல்லா இடத்தையும் செல்ஃபி எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது சொல்லியிருக்காரு, பாரு எடுத்த செல்ஃபியெல்லாம் சும்மா ஸ்டேட்டஸ்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் போட்டு தெறிக்க விட போகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. கூட இருந்த ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறார், தம்பி நீங்கள் எல்லா ஃபோட்டோவும் ஸ்டேட்டஸில் போடுங்க, ஃபேஸ்புக்கில் போடுங்க, ஆனால் அந்த ஒட்டகம் மேய்க்கிறவன் கூட சேர்ந்து 2 ஃபோட்டோ எடுத்தீங்கல்ல, அதை எதுலேயுமே போடாதீங்க அப்படின்ட்டுருக்காரு. ஏன் போட்டால் என்ன, நம்ம ஊருக்காரன் துபாயில் வந்து வேலை பார்க்குறான்ல, ஒரு பெருமை தானேனார். இல்லைப்பா, அவன் வீட்டில் என்ன சொல்லி வச்சிருக்கிறானோ, ஹோட்டலில் வேலை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கலாம், ரெஸ்டாரண்ட்டில் கணக்கு எழுதுறேன்னு சொல்லியிருக்கலாம், கட்டட வேலை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கலாம், வீட்டில் ஏதோ ஒரு கௌரவமான வேலை தான் நம்ம ஆள் பார்க்குறான்னு சொல்லிட்டு இங்கே அவன் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், இதை நீ ஃபோட்டோவாக போட்டு அது யார் பார்வைக்காவது தெரிந்தால் அவன் மனசு மட்டும் இல்லை அவன் குடும்பத்தின் மனசு என்ன பாடுபடும் என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோன்னு அந்த பெரியவர் சொன்னார். இவ்வளோ ஆச்சரியம். நம்ம செல்ஃபி எடுத்து அதை உடனே பதிவு பண்ணுவதில் தான் குறியா இருக்கிறோமே தவிர அந்த செல்ஃபிக்கு பின்னால் என்ன பின் விளைவு இருக்கிறது என்பதை ஒரு சக மனிதனின் உணர்வோடு நின்று பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு பேர் தாங்க அன்பு. சக உயிரினம், சக மனிதன் என்ன நினைக்கிறாங்கிறத புரியலைன்னா என்னத்துக்கு இந்த வாழ்க்கை? நான் அமுத பாரதின்னு ஒரு ஹைக்கூ கவிஞருங்க, அவர் எழுதின புஸ்தகம்லாம் இங்கே இருக்கு, ஒன்று வாங்கி கொடுங்க. 3 வரி தான் ஹைக்கூ, அவ்வளோ அழகாக எழுதுவார். அமுத பாரதி ஐயா ஒரு நாள் எங்ககிட்ட பேசும்போது சொன்னார், வண்ணத்து பூச்சி எப்படி இருக்குது அப்படின்னு. வண்ணத்து பூச்சி அழகாக இருக்குதுங்கய்யா, ஒவ்வொரு பூலையும் அதை உட்காந்துட்டு உட்காந்துட்டு வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், வண்ணத்து பூச்சி பசிக்காக அலைகிறது, உங்களுக்கு அழகாக தெரிகிறது அப்படின்னா. வண்ணத்து பூச்சி என்ன அழகாக இருக்கணுங்கிறதுக்காக அலையுது இல்லை, நம்மளாம் பாராட்டணுங்கிறதுக்காக அலையுது, அது பசிக்காக அலையுது. ஒரு அழகான உயிரினம் தன்னுடைய வயிற்று பசிக்காக அலைகிறது என்பதை என்னைக்காவது நாம் யோசித்து பார்த்துருக்குறோமா? அது அழகாக இருக்கு, முடிஞ்சால் அதை கையில் பிடிக்க முடியுமா, முடிஞ்சால் அதை ஒரு ஃபோட்டோவில் பிடிக்க முடியுமா, அதை விரலில் வச்சுக்கிட்டு ஒரு செல்ஃபி எடுக்க முடியுமாங்கிறதான் நம்ம சிந்தனை. ஆனால் ஒரு கவிஞன் எப்படி சிந்திக்கிறான்? இந்த வண்ணத்து பூச்சி ஒவ்வொரு மலர்லையும் போய் உட்கார்ந்து தன் பசிக்காக உணவு தேடி அலைகிறது என்று நினைக்கிறான் என்றால் அந்த இரக்க குணம் நம்மளுக்கு வரணும்னா இலக்கியம் படிக்கணும், கவிதைகள் வாசிக்கணும், அடுத்த தலைமுறையோடு அதை நம்ம உட்கார்ந்து பேசணும். இந்த கவிதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முபாரக்னு ஒரு சின்ன பையங்க, ஒரு இளைஞன், அவன் ஒரு கவிதை எழுதியிருக்கான். அவங்க வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்து, சோறு மிச்சமானா நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க?
சாதம் குழம்பு மிச்சமானா நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உள்ள நாய்கள்லாம் நம்ம திங்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதை நல்லா விரவி நாய்க்கு போய் வைப்பாங்க. நிஜமாவே போய் வைப்பாங்கல்ல. இப்போ நம்மளை வைக்க சொன்னால் என்ன செய்வோம், அதை விரவி கொண்டு போய் நாய்க்கு வச்சுட்டு ஓடி வந்துடுவோம். ஆனால் அம்மா வைக்கும்போது நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களா, ஒரு சில அம்மாக்கள் வைக்கும்போது அதில் உள்ள மிளகாவை, வத்தலை, உரப்பாக இருக்கிற ஏதோ ஒரு பொருள் அதிலிருந்து அதெல்லாம் எடுத்துட்டு வைப்பாங்க. இந்த முபாரக்குங்கிற பையன் பார்த்துட்டு எழுதுறான் கவிதை, வீட்டு வாசலில் மிச்ச உணவுக்காக காத்திருக்கும் நாய்களுக்கு மிளகாய்களை நீக்கி போடும் அம்மாவின் மனிதாபிமானத்தில் அதிகம் கலந்திருக்கிறது தாய்மை என்று எழுதினான். நாய்க்கு தானேங்க சோறு போடுறோம், அதுக்கு சோறு போடுறதே பெருசு. ஆனால் அதில் உள்ள மிளகாயை எடுத்துட்டு அதுக்கும் உரைக்கும்ல, அதுக்கும் காரமாக இருக்கும்ல. ஒரு நாய்க்கு கூட வயிற்றிலே ஒரு உணர்வு இருக்கிறது, அது கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற தாய்மை இருக்கிறது இல்லையா? இதை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். இன்னொரு உயிருடைய வழியை நம்முடைய வழியாக யார் உணர்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல மனிதர்களாக வளருவார்கள். நம்ம எல்லாருமே பிள்ளைங்க இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும்னு நினைக்கிறோமே தவிர நல்ல மனிதனாக என் பிள்ளை வர வேண்டும் என்று எத்தனை பெற்றோர்கள் நினைத்திருக்கிறோம்? நீங்க பாட புஸ்தகத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க விஞ்ஞானியா வருவாங்க, மருத்துவராக வருவாங்க, பெரிய தொழிலதிபராக வருவாங்க. ஆனால் இலக்கிய புத்தகங்களை கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் நல்ல மனிதர்களாக வருவார்கள் என்பதை தயவு செஞ்சு ஒவ்வொரு பெற்றோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நீங்கள் இங்கே கூடியிருக்கிறீங்க. அதுக்கு தான் இத்தனை படைப்பாளிகள் தங்களுடைய புத்தகங்களை கொடுத்து விட்டு நீங்கள் அதை வாங்கிட்டு போக மாட்டீங்களான்னு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு உயிரின் வலி அதை அனுபவிச்சவனுக்கு தாங்க தெரியும். ஒரு சின்ன பையன் உட்காந்துட்டு இருந்திருக்கான். ஒரு சிறகு ஒடிஞ்சு ஒரு பறவை அவன் பக்கத்தில் வந்து விழுது. அதை எடுத்து அவன் தடவி கொடுத்துட்டு இருக்கிறான். ஒரு அம்மா வேகமாக ஓடி வந்து சொல்கிறாங்க, தம்பி அந்த பறவையை என்கிட்ட கொடு, நாங்கள் ப்ளூ கிராஸ் அமைப்பில் இருக்கிறோம், இந்த பறவையை நாங்கள் காப்பாற்றி பத்திரமா பறக்க விட்டுறோம். இல்லை இல்லை, இந்த பறவையை நான் பத்திரமா பாதுகாத்து பறக்க விட்றேன். இல்லைடா உன்னால் முடியாது, என்னால் முடியும், உங்களை விட என்னால் தான் இந்த பறவையை சரியாக பார்த்து கொள்ள முடியும்னா. ஏன்பா அவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்? இல்லை இல்லை, என்னால் தான் பார்த்துக்கிட முடியும்னு எந்திரிச்சு அவன் நடக்கிறான். அந்த அம்மா அப்போ தான் கவனிக்கிறாங்க, அந்த பையன் ஒரு ஊனமுற்ற இளைஞன், தன் கால்களை தாங்கி தாங்கி அவன் நடக்கிறான். அந்த அம்மா அவனை கூப்பிட்டு சொன்னாங்க, தம்பி என்னை விட உன்னால் தான் இந்த ஊனமுற்ற பறவையை காப்பாற்ற முடியும், நீயே காப்பாற்று அப்படின்னாங்க. அப்ப தனக்கு ஏற்பட்ட வலியை வைத்துத்தான் இன்னொரு உயிருக்கு வலி இருக்கிறது என்பதை உணர முடியும் என்றால் அந்த உயிரின் வேதனையை புரிந்து கொள்ளுகிறவன் தானங்க உணர்வு உள்ள மனிதனாக இருக்க முடியும். அந்த அன்பின் ஆற்றல் எவ்வளவு பெருசு. நீங்க பாரதத்திலேயே இல்லைன்னா பாகவதத்திலேயே ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு 2-3 இதில் முடிச்சிடுறேன், சரியா? பாகவதத்தில் நினைக்கிறேன், குசேலன்னு கிருஷ்ணருக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பார் தெரியும்ல, ரஜினி அப்படி ஒரு படத்தில் கூட நடித்தார். எல்லாம் சினிமாவை வச்சு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அந்த குசேலன்கிறவர் கிருஷ்ணருக்கு பாடசாலை மாணவர், ஒரே ஃப்ரெண்ட்ஸாக ஒன்றா படித்தவங்க குருகுலத்தில்.
காலம் வந்து பிரிச்சிருது. அவர் துவாரகைக்கு அரசராயிறாரு. இவர் ஒரு சாதாரண வீட்டில் நிறைய புள்ள குட்டிகளோட வறுமையில் வாடுறார். இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, ஒரு அவலை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்டை போய் பாருங்க, ஏதாவது ஒரு நல்ல வழி கிடைக்கும்னு அனுப்பி விட்டாங்க. இவர் அவலை வச்சுக்கிட்டு நடந்தே வர்றாரு. வெறுங்காலோடு நடந்து வர்றாரு. நல்ல வெயில், வெறுங்காலோடு நடந்து வர்றவங்க நல்ல வெயிலில் சைடு பூரா நல்ல மரங்கள் இருக்குது, நல்ல நிழல் தரக்கூடிய மரம். செருப்பு இல்லாமல் நடந்து வர்றவங்க எங்கெங்க போவோம்? ரெண்டு பக்கமும் மரத்தின் நிழல் இருக்கு, நடு ரோட்டில் அப்படியே கொதிக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணார் தெரியுமா? நிழல்ல நடக்காம வெறும் காலோட இந்த நடு ரோட்டில் நடந்துட்டு போறார். எதுக்கு வந்தவர் சொன்னார், ஏன் உனக்கு அறிவு இருக்கா, வெறுங்காலு பொத்து போகுது, அந்த ஓரமாகவே நடந்து வந்தேன்னா மரத்து நிழல்ல சுகமாக வரலாம்ல, ஏன் இப்படி நடு ரோட்டில் வர்ற? அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காருங்க, நமக்கு கால் சுடுதுன்னு அந்த மரத்து நிழலுக்கு ஒதுங்குறோம்ல, அது மாதிரி தானப்பா சின்ன சின்ன பூச்சி எறும்பு வண்டுலாம் அந்த மரத்தின் நிழல்ல நடந்துகிட்டு இருக்கோம். நான் அதுல நடந்தா அது மேல பட்டு அந்த சின்ன சின்ன உயிரினங்கள் செத்து போகும் இல்லையா, அதுக்கு நான் அந்த கால் வலியை கூட தாங்கிக்கிறேன், நான் இப்படித்தான் நடப்பேன் அப்படின்னாராம். இப்படி எனக்கே நாம யோசிச்சிருக்கோமா? இதுக்கு பதில் மரியாதை எங்க கிடைச்சது தெரியுமா? இதை யாராவது பார்த்தாங்களா? யாராவது கிருஷ்ணருக்கு போய் சொன்னாங்களா? ஒன்றும் கிடையாது. கிருஷ்ணரை இவர் போய் பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி பிடித்து குசேலா அப்படின்னு வரவேற்று, ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை பார்த்தா என்னங்க செய்வோம்? கட்டி பிடிச்சுக்கலாம், முத்தம் கொடுக்கலாம், ஏதாவது ஸ்வீட் கொடுக்கலாம், பொருள் கொடுக்கலாம், இதானே நம்ம செய்வோம். ஆனால் கிருஷ்ணன் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு தங்க தாம்பாளத்தில் குசேலனை நிற்க வச்சு அவருக்கு பாத பூஜை செய்தார். எங்கேயாவது ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு இப்படி செய்வானா? ஆனால் இறைவன் தன் நண்பனுக்கு இதை செய்யறானா என்ன அர்த்தம் தெரியுமா? இன்னொரு உயிருக்கு எவன் ஒருவன் இரக்கம் காட்டுகிறானோ அவனுக்கு இறைவன் அடிமையாக இருப்பான் என்பதைத்தான் நம்முடைய புராணம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏதோ ஒரு உயிரினம் சாகக்கூடாதுன்னு நினைச்சார் இல்லையா, அந்த பாதங்களுக்கு இறைவனே மரியாதை செலுத்துகிறார் என்றால் அந்த இடத்தில் தான் ஒரு உயிரை நேசிக்கிற அன்பு இருக்கிறது. இந்த அன்புக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அமெரிக்கால மெக்சிகன் அப்படின்னு ஒரு முடிக்கணுமாங்க? இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே என்னை பார்க்கும் போது பரிதாபமாக பார்க்குற மாதிரியே இருக்கு. முடிச்சிருவேன் இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம். ஆசையாக பார்க்குறீங்களா? அச்சோ, ஓ, காஞ்சிபுரத்துக்காரங்க ஆசையாக பார்க்குறதே கோபமாக பார்க்குற மாதிரி இருக்கு. அன்பாக பார்க்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அமெரிக்காவில் மெக்சிகன் அப்படின்னு ஒரு ஊரில் ஒரு அப்பா, அவர் பேர் அர்னால்டுன்னு ஒரு பேர் தான் அர்னால்டு. அவர் சும்மா சோப்பலாங்கி மாதிரி தான் இருப்பார். ஒரு 45 வயசு, அவர் பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் மகன் 5 வயசு பிலிப் அப்படிங்கிறவன் ஒரு பெரிய இரும்பு குழாய் இருக்கும் இல்லையா, ராட்சச இரும்பு குழாய்க்கு கிட்ட பந்து வச்சு விளையாடிட்டு இருக்கிறான். இந்த பந்து திடீர்னு ஓடி போய் அந்த குழாய்க்குள்ள விழுந்துருது அடியில். இவன் அதை எடுக்க போனான் பாருங்க, குழாய்க்குள்ள மாட்டிட்டான். பெரிய குழாய். இந்த அப்பா பார்த்தாரு, ஐயே என் பிள்ளை இவ்வளோ பெரிய குழாய்க்குள்ள மாட்டிருச்சே, இன்னும் 2 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா செத்து போயிடுமேன்ட்டு ஓடி போய் 2 கைட்டு அந்த இரும்பு குழாயை நகட்டி வச்சுட்டு பையனை இழுத்துட்டு வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் தான் சுற்றி உள்ளவங்களாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த இரும்பு குழாயை பழையபடி நகர்த்த முயற்சி செய்கிறார்கள், முடியவே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த இரும்பு குழாயின் எடை 816 கிலோ, கிட்டத்தட்ட ஒரு டன். 816 கிலோ இருக்கிற ஒரு இரும்பு குழாயை ஒரு அப்பா, ஒரு நோஞ்சானா இருக்கிற அப்பா அசாத்தியமா நகர்த்தி வச்சுட்டார். என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை மாட்டிவிடக் கூடாது என்று நினைக்கிற அப்பாவின் அன்புக்குள் சுரந்து வருகிற ஆற்றலுக்கு இந்த உலகத்தில் ஈடு இணையே கிடையாது. அப்பா ரொம்ப சாதாரணமானவர் தான், அப்பா ரொம்ப எளிமையானவர் தான். ஆனா என் பிள்ளைக்கு ஒண்ணு அப்படின்னு நினைக்கும் போது அப்பா எடுக்கிறார் பாத்தீங்களா, அதுதான் அன்பின் விஸ்வரூபம் என்பதை நம்முடைய குழந்தைகள் மறந்து விடக்கூடாது. அப்பானா சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. அவர் உணர்ச்சிகளை வெளியில காட்டிக்கிடவே மாட்டார். அவரை நீங்கள் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் அவருடைய அன்பின் ஆற்றலுக்கு எல்லையே கிடையாது. ஒரு அப்பா மகாராஷ்டிரால ஒரே ஒரு பையன் பைக் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். இந்த இறப்புக்கு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பார்சல் கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்திருக்கிறார். மகன் இறப்பஞ்சலிக்கு வந்தவங்களுக்கு நண்பர் கூப்பிட்டு, உனக்கு என்னடா புத்தி கித்தி கிட்டு போச்சா, உன் மகன் இறந்த துஷ்டி கேட்டு வந்தவங்களுக்கு போய் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்னு, உனக்கும் கூட ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்டா, இதை போய் உன் பையனுக்கு கொடுன்னு கொடுத்துருக்கிறார். ஏன்டா உனக்கு என்ன ஆச்சுன்னு அதை பிரித்து பாரு அப்படின்றார். அந்த கிஃப்டை அவர் பிரித்து பார்க்குறாரு. உள்ள ஒரு ஹெல்மெட் இருந்திருக்கு. வந்தவங்க எல்லாருக்கும் அவர் ஹெல்மெட் கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் தான் சொல்லியிருக்கிறார், அன்னைக்கு அவன் கிளம்பும் போது 10 தடவை சொன்னேன்டா, ஹெல்மெட் போட்டு போ, ஹெல்மெட் போட்டு போன்னு சொன்னேன்டா. இல்லைப்பா நான் இப்போ வந்துடுறேன்ட்டு போனா வெறும் உடலாக மட்டும்தான்டா வந்தான். என் பிள்ளைக்கு ஏற்பட்ட ஒரு சோகம் வேற யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடத்துல நான் எல்லாருக்கும் ஹெல்மெட் பரிசாக கொடுக்கிறேன் என்று அந்த தகப்பன் சொன்னார். தகப்பனுடைய சிந்தனைக்கு பின்னால் எவ்வளவு பெரிய சோகம் மறைந்திருக்கிறது என்பதை அவருடைய அன்பை வைத்துத்தான் நம்மால் கணிக்க முடியும். உங்களுக்கு தெரியுமா தெரியலையா நினைக்கிறீங்க, மறந்துருக்கலாம். 2019 கோயம்புத்தூர் பக்கத்தில் மேட்டுப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் நடூர்னு ஒரு சின்ன கிராமம். அங்கே தீண்டாமை சுவர்னு 20 அடியில் ஒரு பெரிய சுவர் வச்சுருந்தாங்க. பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையில. அந்த ஏழைகள் வந்துடக்கூடாதான், இவங்களை தொற்றக்கூடாதான், பெரிய சுவர் வச்சுருந்தாங்க. ஒரு நாள் இரவு அந்த ஏழை மக்கள்லாம் சும்மா வெளியில தான் வந்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த தீண்டாமை சுவர் அப்படியே இடிஞ்சு விழுந்து 17 பேர் இறந்து போனாங்க. அந்த 17 பேரில் ஒரு தகப்பனுடைய 2 பிள்ளைங்களும் இறந்து போயிட்டாங்க. அவருக்கு பேர் செல்வராஜ், கூலி வேலை செய்கிறவர். அவர் நைட்டு வேலைக்கு போயிட்டு விடிகிற நேரத்தில் வர்றாரு. எல்லாம் இறந்தவங்களெல்லாம் அள்ளிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டு இருக்காங்க. தான் பிள்ளைகளை தேடி பார்க்குறாரு, காணும். 9ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மகள், 7ஆம் வகுப்பு படிக்கிற மகன். ஏற்கனவே 6 மாதத்துக்கு முன்னாடி மனைவியை இழந்தவர். 2 பிள்ளைகள் தான் அவருடைய வாழ்க்கை. இப்போ 2 பிள்ளைகளும் இறந்து போச்சு. தர்மாஸ்பத்திரிக்கு ஓடுறார். அங்கே ஒவ்வொருத்தங்க பேரண்ட்ஸையாக கூப்பிட்டு உறவினர்களையாக கூப்பிட்டு டாக்டர் பேசுகிறாங்க. இவரையும் கூப்பிட்டு பேசுனாங்க, உங்கள் பிள்ளைங்க மேலேயும் சுவர் விழுந்து இறந்துட்டாங்க, ஆனால் 2 பேருடைய கண்களும் பாதுகாப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. இதை நம்ம யாருக்காவது கொடுத்தோம்னா ஒரு 4 பேருக்கு பார்வை கிடைக்கும். நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா இதை செய்யலாம். உங்கள் குழந்தைய வச்சு 4 பேர் பார்வை கிடைக்கும், நீங்கள் கையெழுத்து போடுங்க. இவர்கிட்ட சுற்றி நின்ன சொந்தக்காரங்கள்லாம் சொல்கிறாங்க, கையெழுத்து போடாத, இவனுங்கெல்லாம் நம்ம சாகும் போது என்னன்னு வந்து கேட்டாங்களா, நம்ம பிள்ளைகளுக்காக நின்னாங்களா, இவங்களுக்கு எதுக்கு நம்ம கண் தானம் பண்ணணும், இவங்க எங்கேயாவது கண்களை வித்துருவாங்க, கொடுக்காத, கையெழுத்து போடாதன்னு எவ்வளவோ சொன்னாங்க. அவர் எதையுமே காதில் வாங்கிக்காம விறுவிறுன்னு போய் கையெழுத்து போட்டு பிள்ளைகளுடைய கண்களை நீங்கள் தானம் பண்ணிடுங்க அப்படின்ட்டு விறுவிறுன்னு வெளியில் வந்துட்டார். சொந்தக்காரங்களாம் அவர் சட்டையை பிடிச்சி உழுக்குறாங்க, நம்ம பிள்ளைகளே அம்போன்னு இறந்து போயிடுச்சே, நீ எதுக்கு கண்ணை தானம் பண்ண அப்படின்னு. அதுக்கு அந்த படிக்காத கூலி வேலை பார்க்குற ரெண்டு குழந்தைகளையும் இழந்த அந்த தகப்பன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? விடு, யாராவது 4 பேருக்கு இந்த கண்ணை அவங்க வைப்பாங்க இல்லையா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கண்ணை யார் வாங்கியிருக்காங்களோ அவங்க என்னைய தாண்டி போகும்போது எங்கள் அப்பன் போறான்னு என்னைய பார்த்து ஒரு நிமிஷம் அந்த கண்ணு கலங்கும்ல, அது போதும் போ அப்படின்ட்டு போனாராம். இந்த அன்பு இருக்கிறது இல்லையா, நம்ம பெற்றோர்கள் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பை நீங்கள் எதை கொண்டும் எடை போட முடியாது. அன்பை கொண்டு மட்டும்தான் எடை போட முடியும். அன்புக்கு நிகர் அன்பு மட்டும்தான். இந்த அம்மாவுடைய அன்பெல்லாம் நீங்கள் அப்படியே யோசிக்கவே முடியாது. நீங்கள் கடவுள்கிட்ட போய் நம்ம செஞ்ச பாவத்தை எல்லாம் சொன்னா தான் அவர் மன்னிப்பு கொடுப்பார் இல்லையா? ஆனால் அம்மா நம்ம பாவத்தை பார்த்த உடனே மன்னிப்பு கொடுப்பாங்க. 2007ல் நடந்தது தான் கடைசி செய்தி, சரியா? 2007ல் ஈரான் அப்படின்னு ஒரு நாட்டில் பிலால் அப்துல்லான் ரெண்டு யங்ஸ்டர்ஸ், ரெண்டு இளம் நண்பர்கள் ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்திருக்கான். ரொம்ப சுவாரஸ்யமாக விளையாடிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருச்சு. சண்டை வந்தால் ஒன்று திட்டி சண்டை போட்டிருக்கணும், இல்லை அடித்து சண்டை போட்டிருக்கணும். இந்த பிலாலுங்கிறவன் என்ன பண்ணா, ரொம்ப ஆத்திரத்தில் ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து அப்துல்லாவை குத்தி கொன்னுட்டான். நடந்த சம்பவம். அவன் இறந்து போயிட்டான், அந்த 16 வயசு பையன். அவங்க அம்மா சமீராவுக்கு விஷயம் தெரியுது, உன் பையன் இறந்துட்டான். அவங்க அம்மா அப்படி கத்தி கதறாங்க. ஏன்னா சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் மூத்த மகனை ஒரு ஆக்சிடென்ட்லேயும் இறக்க கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பையனும் போயிட்டான். இப்போ வாரிசே அந்த குடும்பத்துக்குள்ள அப்படி அழுகுறாங்க அவங்க அம்மா. அந்த நாட்டில் என்ன வழக்கம்னா, நம்மளை மாதிரி ஜெயிலுக்கு கூட்டு போய் வழக்கறிஞர் நீதிபதி வாதாடி ஒன்றுமே இவன் செய்யலைன்னு சிரிச்சுக்கிட்டுலாம் வெளியில் வர முடியாது. அங்கே என்னன்னா, தப்பு செஞ்சவனுக்கு பொதுமக்கள் முன்னிலையிலே தண்டனை கொடுத்துருவாங்க. இப்போ அந்த தப்பு செஞ்சான் இல்லையா, அந்த பிலாலுக்கு பொதுமக்கள் முன்னிலையில் ஒரு நாற்காலியில் அவனை நிற்க வச்சு கழுத்தில் தூக்கு கயிறை கருப்பு துணி மாட்டியாச்சு. இப்போ இந்த குழந்தைய இறக்க கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க, பழி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. என் பிள்ளையை நீ தானடா கொன்ன, உன்னைய நான் கொல்றேன்னு அந்த நாற்காலியை உதைக்கிற வாய்ப்பை இந்த குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க, அப்துல்லா குடும்பத்துக்கு. அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ தான் உன் மகனை இழந்து எப்பயும் கதறிட்டே இருக்கிற, ரெண்டு பிள்ளைகளும் உனக்கு இல்லாமல் போயிடுச்சு, போ நீ அந்த நாற்காலியை எட்டி உதைச்சி மனசு ஆறிக்கோ, அவன் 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 இறப்புக்கு இவனை இறக்க வச்சு பழி வாங்கிக்கோ போ அப்படின்னு அனுப்பி விடுறாரு. ஊரே சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குது. சாக போகிறவனுடைய குடும்பமும் நிற்கிது, சாக போகிறவனுடைய அம்மாவும் அந்த கூட்டத்தில் நிற்கிறாங்க. ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துராதா, ஏதாவது ஒரு அற்புதம் நடந்து ஒருவேளை நம்ம பிள்ளை பொழைச்சிட மாட்டானு அந்த தாய் மனசு பதச்சுக்கிட்டு நிற்கிது அந்த கூட்டத்துக்குள்ளே. இந்த சமீரா போகிறாங்க, நாற்காலியை உதைச்சாங்கன்னா அவன் செத்து போயிடுவான், இன்னும் ஒரு செகண்டு தான் இருக்குது. பக்கத்தில் போனவங்க படக்குன்னு அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அற அரைஞ்சிட்டு அவன் மேலே போர்த்தி இருந்த அந்த கருப்பு துணியவும் தூக்கு கயிறையும் எடுத்து விட்டுட்டு, போட உன்னை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கூட்டத்தில் இருந்த அந்த அம்மா அவங்க ஓடி வந்து பிலாலுடைய அம்மா இவங்களை கட்டி பிடிச்சி அழுதாங்களா. அப்போ தான் இந்த அம்மா சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே என் பிள்ளைய நான் இழந்திருக்கிறேன், அந்த வலி எனக்கு தான் தெரியும், அந்த வலியை உனக்கும் நான் ஒருபோதும் தரமாட்டேன் என்று சமீரா சொன்னார்களாம். என் இனிய பெரியோர்களே, நாம உலக அதிசயம் என்றால் எதை சொல்லுகிறோம்? வானளவு உயர்ந்த கட்டிடங்களை சொல்லுகிறோம், இரும்பால் ஆன மிகப்பெரிய உயரமான கோபுரங்களை சொல்லுகிறோம், நிலாவில் நின்று பார்த்தாலும் தெரிய போகிற சீன பெருஞ்சுவரை சொல்லுகிறோம், பளிங்கினால் ஆகிய மாளிகையை சொல்லுகிறோம், தொங்குகிற தோட்டங்களை சொல்லுகிறோம். உண்மையிலேயே உலக அதிசயம் என்பது எது தெரியுமா? எதை கண்ணால் பார்க்க முடியாதோ, எதை காதால் கேட்க முடியாதோ, எதை கையால் தொட்டு உணர முடியாதோ, ஆனால் எதை இதயத்தால் மட்டுமே உணர முடியுமோ அந்த அன்புதான் உலக அதிசயம். அது உங்களுக்கும் எனக்குள்ளும் ஊறிக்கொண்டிருக்கிறது. அதை என்றைக்கு சமமாக மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறோமோ, அன்புக்கு நிகர் அன்பே என்று தராசில் அன்பை சரிசமமாக ஏற்றி வைத்து அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்துகிறோமோ, அன்றைக்கு இந்த வாழ்க்கை மிக எளிதானதாக அழகானதாக இருக்கும் என்று சொல்லி அந்த காஞ்சி காமாட்சியின் ஆசியால் நீங்கள் அத்துணை பேரும் நல்ல வளங்களும் நலங்களும் பெற்று இந்த புத்தக திருவிழாவில் இன்னும் அறிவு செல்வத்தையும் ஞானத்தையும் உங்கள் குழந்தைகளுக்கு வாரி வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்களை கைதட்டல்களாக நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kanchi Darshan TV YouTube channel ஆன்மீகம். காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்கள் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயில், ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில், ஸ்ரீ ஏகாம்பரநாதர் கோயில், குமரக்கோட்டம் முருகன் கோயில், ஸ்ரீ அத்திவரதர் வைபவம், சந்தனக்கூடு நிகழ்ச்சி, கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் மற்றும் தமிழகத்தில் உள்ள முக்கிய கோயில்களின் திருவிழாக்களின் 1000த்திற்கும் மேற்பட்ட வீடியோ தொகுப்புக்கான ஓர் அரிய வாய்ப்பு. நேயர்களே, எங்கள் காஞ்சி தர்ஷன் டிவி ஆன்மீக யூடியூப் சேனலை பதிவிறக்கம் செய்து அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டுகளிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9150590908.
கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும். திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது.
கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப் போகும். களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும். திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப் போகும். களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும். திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப் போகும். களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும். திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப் போகும். களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும். திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப் போகும். களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும். திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப் போகும். களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும், திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப்போகும், களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும், களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும், திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப்போகும், களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும், களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும், திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப்போகும், களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும், களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுபவரை அவரது உயிரும் வெறுக்கும், திருடாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது. கலைஞர் விளக்க உரை. களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதை கூட தவறிப்போகும், களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது.